அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான். Welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. ஒரு மனுஷனுக்கு வந்து இறைவன் ஒரு சில அருள்களை கொடுப்பான். சில பேருக்கு வந்து நல்லா செலவு பண்றதுக்கு அருளை கொடுப்பான். சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி தான் செலவு பண்ணி கொடுத்து தான தர்மம் செஞ்சு நல்லா தர்மம் பண்ணுறதுக்கு வந்து கவுண்ட்லெஸ்ஸா, ஏதாவது இன்ஃபினிட்டியா எவ்வளோ வேணுமோ கொடுக்கறது, எடுக்கிறது கொடுக்கறது. இந்த KPY Bala, Lawrence master மாதிரி எடுக்கிறது கொடுக்கறது எடுக்கிறது கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா உழைக்கிறதுக்கு வந்து இறைவன் கொடுப்பான், அந்த அந்த ஆயுசை கொடுப்பான், அந்த திறமையை கொடுப்பான். ஆனா ஒரு ரூபா கூட செலவு பண்றதுக்கு வந்து அதை கொடுக்க மாட்டான். அதை சேர்த்து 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 வச்சுக்குவான். அவனும் சரியா சாப்பிட மாட்டான், மற்றவங்களுக்கும் சரியா கொடுக்க மாட்டான். சில பேரை பாத்தீங்கன்னா சொத்து சொத்தா சேர்த்து வச்சிருப்பாங்க, அவனும் அனுபவிக்க மாட்டான், அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டான். ஆனா இந்த உலகத்துல பிறந்த ஒரு சிலருக்கு மாத்திரம்தான் இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது வந்து முழுசாவே கிடைக்கும். அந்த அருள் கிடைக்கிறது மாத்திரம் இல்லாம சில பேருடைய அந்த முகத்தை பார்த்தாலே ஒரு ஒரு நமக்குள்ள ஒரு ஒரு விதமான புதுவிதமான ஒரு மகிழ்ச்சி ஒன்று வரும். அவ்வளவு பிரகாசமாக இருக்கும், சிரிச்ச மாதிரியே இருக்கும், புன்னகைத்த முகம் மாதிரியே இருக்கும். அவங்களோட முகத்தை பார்த்தாலே ஏதோ இன்னைக்கு வந்து நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். அது எல்லாருக்கும் வந்து கிடைக்கிறதும் இல்லை, எல்லாருக்கும் அமையறதும் இல்லை. சில பேரை நீங்க வந்து எங்களுடைய மாற்று மத சகோதரர்கள் சில பெண்களை பார்த்து சொல்வீங்க இல்லையா, லக்ஷ்மிகரமா இருக்க, அம்சமா இருக்கு அப்படின்னு. ஏன் சில பெண்களை பார்த்து சொல்றாங்க அப்படின்னா, அது அது ஒரு ஒரு அவங்க ஒரு ஒரு தெய்வீக ஒரு ஃபீலிங்கை வந்து, ஒரு டிவைன் ஃபீலிங்கை வந்து அந்த ஃபேஸ்ல வந்து பாக்குறாங்க சில பெண்களுடைய, சில ஆண்களுடைய. சில பேருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த நாளைக்கு இல்ல ஒரு ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு தோணாது. ஒரு நாளைக்கு பார்த்து நம்ம ஒரு குட் மார்னிங் சொல்றதுக்கு கூட தோணாது. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அருளையும் கொடுத்து, நல்ல மனதையும் கொடுத்து, நல்ல பிரகாசத்தை வந்து ஒரு சிலவர்களுக்கு வந்து கொடுப்பான் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாரும் நம்புறோம் இல்லையா? நான் வந்து நேத்து கேள்விப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப கவலையா போயிருச்சு. ரொம்ப நான் வருத்தப்பட்டேன். அவருக்காக நான் பிரார்த்தனை செய்தேன். நேற்று நைட்டு நான் தொழுதுட்டு பிரார்த்தனை செய்தேன். இன்னைக்கு வந்து ஜும்மா டைம் தொழுது வந்து பிரார்த்தனை செய்தேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் யாருன்னு கூட நீங்க கேட்பீங்க. அவருடைய பேரு ஷேக் இஸ்மாயில் அல் ஜைம் அபு அல் ஷபா அப்படிங்கிறது ஒரு பெரிய நேம். இவர் வந்து பாத்தீங்கன்னா கொமனா நீங்க வந்து உம்ரா போற யாத்திரிகளா இருப்பீங்க, வருஷா வருஷம் போறவங்களா இருப்பீங்க. சிலவங்க வசதி படைத்தவங்க வந்து வருஷா வருஷம் ஹஜ் போற யாத்திரிகளா இருப்பீங்க. நீங்க இவரை மதீனாவுல மஸ்ஜிதுல் முனவராக்கு பக்கத்துல நீங்க கண்டு இருக்கிறதுக்கு நிறைய பேர் சான்ஸ் இருக்கு. வெளிநாட்டுல இருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட இவரை வந்து ஷேக் இஸ்மாயில் அல் ஜெய்மை வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும், பார்த்தும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரு தன்னுடைய 96வது வயதுல முந்த நாள், அதாவது 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து இறைவனடி சேர்ந்துட்டார் அப்படிங்கிற செய்தி வந்து எல்லாருக்கும் வந்து கேள்விப்பட்டது. அது உடனே எனக்கு கொடுக்க முடியாம போயிடுச்சு. மற்ற மற்ற செய்திகள் இருந்ததுனால, அந்த துபாய் இஷ்யூனால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
الله يجزاك الخير عمي ويقويك بجاه الحبيب محمد.
قهوة؟
எப்படிப்பட்ட மனுஷையா, கிட்டத்தட்ட 96 வயசுல இறந்து போயிருக்காரு. சிரியாவில் பிறந்திருக்காரு. அல்ஹமா அப்படிங்கிற ஏரியாவில் தான் இவர் வந்து பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருந்து சில டிகேட்ஸுக்கு முன்னாடி, சில தசாப்தங்களுக்கு முன்னாடி மதீனாவில் வந்து இவர் குடியேறி இருந்திருக்காரு. மதீனாவில் வந்து குடியேறினதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 40 வருஷமா, 40 வருஷமா கேட்டுங்க, 40 வருஷமா மதீனாவுக்கு மக்காவுக்கு வந்து இந்த உம்ரா பயணங்களை மேற்கொண்டு வராங்க இல்லையா, புனித யாத்திரிகள், ஹஜ் உம்ரா யாத்திரிகளுக்கு வந்து அந்த முனவராக்கு பக்கத்துல இருந்து கீழே ஒரு சின்ன டேபிள் ஒன்று போட்டு, அதுக்கு பக்கத்துல ஒரு உட்கார்றதுக்கு ஒரு இடம் ஒன்று போட்டு, coffee, milk coffee, black coffee, bread, ஈச்சம்பழம், அத்தர், அந்த வர்றவங்களுக்கு இப்படி அத்தரெல்லாம் பூசி விடுறது, அந்த யாத்திரிகள் அந்த பயணங்களை முடிச்சுட்டு வரும்பொழுது அவங்களுக்கு காஃபி கொடுக்கறது, ஈச்சம்பழங்களை கொடுக்கறது, பான்களை வந்து கொடுக்கறது, பன்னு வந்து கொடுக்கறது, இப்படியான விஷயங்களை வந்து இவர் 40 வருஷமா இலவசமா செஞ்சு வந்திருக்காரு. காசு எடுக்காம இலவசமா செஞ்சுட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 300 பேர் வரைக்கும் இவர் கொடுப்பாராம், இலவசமா கொடுப்பாரான்னு சொல்றாங்க.
الله يجزاك الخير عمي ويقويكم بجاه الحبيب محمد. بدنا نحكي مع الوالد.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் இந்த கொடுக்கறதுக்காக யார்கிட்டயுமே இருந்து நிதி வந்து எடுக்கிறது கிடையாது. நான் கொடுக்கணும் எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டதும் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நாளைக்கு இப்போ சும்மா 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 வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு நம்ம ஒரு யாசகருக்கோ யாருக்கோ சாப்பாடு கொடுக்குறோம், ரெண்டாவது நாளும் கொடுக்குறோம், மூணாவது நாளும் கொடுக்குறோம், டெய்லி கொடுப்போமா? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 நாள் கொடுப்போம். ஆறாவது நாள் எனத்துக்கு நமக்கு தேவையில்லாத வேலை, எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை, ஏன் நம்ம வந்து சும்மா செலவு பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். ஆனா ஒரு நாளைக்கு 300 பேர் வரைக்கும் அந்த மனுஷன் வந்து டீ, காஃபி, மில்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஸ்ஜிதுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் அதை வந்து கொடுத்து மகிழ்ந்திருக்காருன்னா எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பெற்றவரா இருப்பாரு அப்படின்னு தான் எனக்கும் வந்து தோணுது. என்னால நானா உம்ரா பயணம் மேற்கொண்டிருப்பதை அவரை நான் கண்டிப்பா பார்த்திருந்திருப்பேன், பார்த்திருந்திருக்கணும், ஆசையா இருந்திருக்கு, மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை கண்ணால நம்ம பார்த்திருக்கணும். ஆனா இந்த வீடியோக்கு கீழே வந்து நிறைய பேர் உம்ரா போயிருப்பீங்க, மக்காவில் இருக்கிறவங்க இருப்பீங்க, மதீனாவில் இருக்கிறவங்க இருப்பீங்க, வேற வேற நாடுகள்ல இருந்து ஹஜ் உம்ராக்கு போயிருந்தவங்க அவரை கண்டிருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு பார்ப்போம். ஸோ அவரு வந்து ஒரு எனக்கு அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது இன்னொரு அற்புதமான முகங்க அது. அந்த 96 வயது ஒரு முதுமை என்றாலே ஒரு அழகுதான் இல்லையா? இன்னொரு அற்புதமான முகம். இறைவன் அந்த கொடுத்த அந்த அருளை பாருங்க, அந்த முகத்துல உள்ள பிரகாசத்தை பாருங்க. அந்த தள்ளாடுற வயதுலையும் வந்து அங்க வர்ற மக்களுக்கு காஃபி, டீ எல்லாம் அந்த நிறைய ஃப்ளாஸ்க் வச்சிருப்பாரு பாருங்க பக்கத்துல, நான் பிக்சர்ஸ் காமிக்கிறேன். அந்த ஃப்ளாஸ்க்ல ஊத்தி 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 வச்சு அதை காலையில வந்து அந்த அந்த வெயில்ல உட்காந்து மக்களுக்கு அதை கொடுத்து 40 வருஷமா ஒரு மனுஷன் தர்மம் பண்ணியிருக்கான் இப்படி உட்காந்துன்னா யாரு எனக்கு தெரியல. நான் இந்த வீடியோ போடுறதன் மூலமாக நான் உங்ககிட்ட வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த விஷயம் நேற்று முந்தின நாள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்காக தயவு செஞ்சு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை பண்ணுங்க. அவருடைய மறுமை வாழ்வுக்காகவும் அவருடைய கபருடைய வாழ்க்கைக்காகவும் அவருடைய கியாமத் நாளுக்கான வாழ்க்கைக்காகவும் வந்து துவா கேளுங்க அப்படிங்கிறதுக்காக, உங்களுடைய துவாக்கள்ல அவரையும் சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வெள்ளிக்கிழமை நாளா நான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். நான் வந்து சில பேரை பார்க்க முடியலையேன்னு மிஸ் பண்ற ஒரு மனிதர்ல வந்து இந்த மனிதர் அந்த லிஸ்ட்ல இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அற்புதமான மனிதர், இறைவனுடைய அற்புதமான ஒரு படைப்பு அவர் அப்படின்னு நான் சொல்வேன். என்ன மாதிரியான ஒரு மனமா இருக்கும் இல்லையா? ச்சே, அது வார்த்தையால வந்து சொல்ல முடியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. அந்த பிக்சர்ஸு அந்த வீடியோஸ் எல்லாம் இன்ஸ்டால நான் வந்து பார்த்தேன். கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கேன், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப அழுகையா வந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, மனசு வந்து ரொம்ப வலிச்சுது. அவருடைய டைம் அவர் போய் சேர்ந்துட்டாரு. ஆனா அவருக்கு ஒரு மகத்தான வெற்றியை மறுமையில வந்து இறைவன் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து துவா கேட்டுக்கிறேன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு வெள்ளிக்கிழமை நாளாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க அவரை பார்த்தவங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.
قهوة شني نيها شني نيها شني.
الله يجزاك الخير عمي ويقويكم بجاه الحبيب محمد. بدنا نحكي مع الوالد.